Kovilpatti வேல் ஸ்கூல் பக்கத்துல 35 லட்சத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த வீடு ஒரு தென்மேற்கு கார்னர் பிளாட்ல அமைஞ்சிருக்கு. மேற்கு பக்கம் ஒரு 30 அடி பாதை, தெற்கு பக்கம் ஒரு 30 அடி பாதையில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது 1 BHK வீடுல ஒரு ஷாப் சைட்டோட அமைஞ்சிருக்கு. இது ஒரு DTCP அனுமதி பெற்ற லேஅவுட்ல தான் அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வீட்டோட வடமேற்கு மூலையில 10 அடிக்கு 10 அடியில ஒரு சின்ன ஷாப் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. இந்த வீடோட எலிவேஷன் பாத்தீங்க அப்படின்னா டெக்ஸ்சர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. அந்த டெக்ஸ்சர் பெயிண்ட் நமக்கு ப்ளூ அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன்ல ஸ்ட்ரிப் மாடல் இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு வீட்டை இன்னும் எலகண்டா காட்டுது. சுத்தி ஸ்பாட் லைட்டும் கொடுத்ததுனால இதோட வீட்டோட எலிவேஷன் ரொம்ப அழகா இருக்கு. இதோட கேட்டு பாத்தீங்க அப்படின்னா உட்டன் கிளாடிங்ல நமக்கு CNC cutting போட்டு MS கேட்ல இருக்கு. ரேம்ப் நல்லா கார் நிப்பட்டுற மாதிரி நல்லா பெருசா இருக்கு. கார்டனிங் பர்பஸுக்காக நம்ம சைடை யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்ப வீட்டோட போர்டிகோ உள்ள போறோம். நல்ல ஸ்பேசியஸான ஒரு போர்டிகோல தான் நம்ம இப்ப பாக்குறோம். இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 11 அடிக்கு 19 அடிங்கிற சைஸ்ல இது அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்ல நமக்கு வாட்டர் சம்ப் அமைஞ்சிருக்கு. இது 4500 லிட்டர் கெப்பாசிட்டியில இந்த வாட்டர் சம்ப் அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட வால் டைல், இந்த போர்ட்டிகோட வால் டைல் நமக்கு வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கிளாசி பினிஷ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு. ஃப்ளோரிங் வந்து நமக்கு ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு anti skidding tiles fully vitrified பாடியில அமைஞ்சிருக்கிறதுனால ஹெவி லோடு தாங்கும். வெளியிலேயே நமக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது. அது போக அந்த படி கீழே நமக்கு வந்து காமன் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இது வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. கார் பைக் வாஷ் பண்ற மாதிரி நமக்கு வந்து வாட்டர் டேப் இருக்கு. வீட்டோட தெற்கு பகுதியில ஒரு சும்மா சின்ன கேட் இருக்கு. ஏன்னா தெற்கையும் நமக்கு 30 அடி பாதை இருக்கிறதுனால மேற்க இருந்து கார் நிப்பாட்டுற மாதிரி தெற்க இருந்து நம்ம உள்ள அப்ரோச் பண்ற மாதிரி இந்த கேட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்ப வீட்டோட மெயின் டோர் உள்ள போக போறோம். அதுக்கு முன்னாடி 3 படி வச்சு லாப நட்டை கனெக்ட் பண்ணி 3 படி இருக்கு. இதோட டாப் வந்து கிரானைட்ல நோசிங் பண்ணி அழகா அமைஞ்சிருக்கு. ரைஸ் வந்து ஒயிட் கலர்ல கிரே காம்பினேஷன்ல ரொம்ப ரேக வச்சு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இது ஒரு குயின் சைஸ் மெயின் டோர். இப்ப வீட்டுக்கு மெயின் டோர் உள்ள வந்தோம் அப்படின்னா ஸ்பேசியஸான ஹால் அமைஞ்சிருக்கு. ஹாலோட சைஸ் நமக்கு 11 அடிக்கு 16 அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வால்ல ஃபுல்லாமே நமக்கு டிவி யூனிட் வந்து அழகா MDF ஹோல்ல டிசைன் பண்ணி நல்ல ஷோகேஸ் கொடுத்து அருமையா அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம டிவி வச்சுக்கலாம். கீழே நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக அழகா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹாலோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல கிழக்கு பார்த்து பூஜை யூனிட் இருக்கு. இதுல நமக்கு வந்து மணி மாதிரியோ இல்லாட்டி விநாயகர் மாதிரியோ நம்ம CNC design கொடுத்து அழகா இதை டிசைன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். உள்ளேயே நமக்கு லைட் ப்ரொவிஷன் கொடுத்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வீட்டோட டிபி பாக்ஸ் அமைஞ்சிருக்கு. டோட்டல் எலக்ட்ரிக்கல் கண்ட்ரோல் ஃபுல்லாமே இங்க இருக்கும்.
வெண்டிலேஷனுக்காக வீட்டோட தெற்கு பக்கம் ஒரு விண்டோ இருக்கு. இப்போ வீட்டோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு 2 அடியில கிளாசி ஃபினிஷ்ல நமக்கு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல ரேகை வச்சு சூப்பரா கிளாசி ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு எலகண்டா இருக்கு. இதே மாதிரி மேல டாப்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் வந்து ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷன்ல ஸ்பாட்லைட் கொடுத்து டைமண்ட் டிசைன் கொடுத்து ரெண்டு ஃபேன் ப்ரொவிஷனும் கொடுத்து ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. இப்போ இதோட வால், ஒன் சைடு வால் பாத்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல டெக்ஸ்சர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஸ்ட்ரிப் மாடல்ல கொடுத்தது இந்த வீட்டுக்கு இன்னும் அழகா இருக்கு. இப்போ இந்த வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர்ல அக்னிமுலையில் அமைஞ்ச கிச்சன். இது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு modular kitchen. White and orange காம்பினேஷன்ல இதோட கபோர்டு ஒர்க் எல்லாமே அமைஞ்சிருக்கு. லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு கபோர்டு இருக்கு. வெர்டிக்கல் யூனிட்டும் நமக்கு வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்ல எல்லாமே நமக்கு ஃப்ளோர் யூனிட் இருக்கு. இது எல்லாமே கட்லரி யூனிட் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு. சிலிண்டர் வைக்கிற மாதிரி ஒரு கிரேட்டிங் சுவிட்ச் யூஸ் பண்ண ஒரு இது ப்ரொவிஷன் இருக்கு. கிரானைட் வந்து நமக்கு வந்து பிளாக் கலர்ல நோசிங் பண்ண அழகா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல சவுத் ஈஸ்ட் நம்ம ஈசானிய மூலையில சிங்க் ப்ரொவிஷன். இப்ப இந்த கிச்சன்ல ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா இதுல ஒரு டைனிங் ஸ்பேஸும் நம்ம இதுல வச்சுக்கிடலாம். ஃப்ரிட்ஜுக்கு தனி எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் ப்ரொவிஷன் இருக்கு. அதே மாதிரி மிக்சி ஓவனுக்கு தனி எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இன்னொன்று இந்த கிச்சனோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா வால் ஃபுல்லாமே வந்து டைல்ஸ் யூஸ் பண்ணதுனால நமக்கு மெயின்டைன் ஃப்ரீயா இருக்கும். எந்த டஸ்ட் ஆயில் இருந்தாலும் உடனே வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். இப்போ வீட்டோட ஒரு பெரிய பெட்ரூம் அப்ரோச் பண்ண போறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10 அடிக்கு 16 அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. அதுலயுமே ஒரு மிரர் யூனிட் இருக்கு. இதோட ஃப்ளோரிங்கும் 4 அடிக்கு 2 அடியில கிளாஸ் ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங் வந்து நமக்கு எல்லோ வயலட் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுலயுமே ஸ்பாட்லைட் கொடுத்ததுக்கு இன்னும் அழகா இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது கீழே ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸ் யூஸ் பண்ணி வெஸ்டர்ன் டைப்ல இந்த டாய்லெட் அமைஞ்சிருக்கு. வீட்டோட வடக்கு பக்கம் வெண்டிலேஷனுக்காக ஒரு பெரிய 4 அடிக்கு 4.5 அடியில ஒரு பெரிய விண்டோ இருக்கு. ஷாப் சைடு பாக்குறோம். இது நமக்கு 10 அடிக்கு 10 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதை ஒரு நம்ம வந்து ஒரு ரெண்டலுக்கு ஒரு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு கேரேஜ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கார்டனிங் பர்பஸுக்காக வீட்டோட ரெண்டு சைடுலுமே நமக்கு வந்து கார்டனிங் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கிடலாம். நமக்கு வீட்டோட வேஸ்ட் வாட்டர் அப்புறம் bore water, sump water collect பண்றதுமே நம்ம இந்த இடத்துல விடுறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இங்கே ஈஸியாக கிடைக்குது. இந்த வீட்டோட இன்னொரு ஸ்பெஷல் சொல்லணும் அப்படின்னா வீட்டோட எல்லா கழிவுநீருமே ஒரு இடத்துல கலெக்ட் பண்ண மாதிரி சோக் பின் இருக்கு. ஸோ பாத்ரூம்ல இருந்து வர தண்ணி, கிச்சன்ல இருந்து வர தண்ணி, அப்புறம் எல்லா செப்டி டேங்க்ல இருந்து வர தண்ணி எல்லாம் வந்து இந்த சோக் பிட்ல உள்ள விழும். இதுல பாத்தீங்கன்னா கல், கூழாங்கல், அப்புறம் ஜல்லி அதெல்லாம் போட்டு ஃபில்லிங் பண்ணி அழகா அந்த சோக் பிட் அமைஞ்சிருக்கு. இப்ப வீட்டோட படி ஏறி மேல டெரஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். சுத்தி எல்லாமே குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேல் ஸ்கூல் தெரியும். எல்லாமே பெரிய பெரிய வீடுகளுக்கு லே அவுட்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பசுவந்தனம் ரோடு வெறும் 100 மீட்டருக்குள்ளேயே நம்ம இந்த இடம் அமைஞ்சிருக்கு.